ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. அப்புறம் இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நேத்திக்கு வந்து நம்ம வந்து ஸ்கின்னுக்கான இதெல்லாம் சொல்லியிருந்தேன் நான். முகம் ஜொலிக்கிறதுக்கு எப்படி பளபளப்பாக இருக்கணும், ஸ்கின்னை எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி வந்து எஸ்பெஷலி வீடியோ வந்து ஹேருக்காக, ஓகேவா? ஹேருக்கு ஹேர் பற்றின வீடியோ போடணுன்னா தலையை விரித்து போட்டு வந்து வீடியோ போடணுன்னு அவசியம் கிடையாது. அதுவும் முடி வச்சிருக்கிறவங்க தான் வீடியோ போடணும்னு அவசியம் கிடையாது. என்ன மாதிரி முடி கம்மியாக இருக்கிறவங்க கூட வீடியோ போடலாம். டிப்ஸு தானே, யார் வேணாலும் சொல்லலாம். நம்ம தான் அதை ஃபாலோ பண்ணல. அட்லீஸ்ட் இன்ட்ரெஸ்ட் இருக்கிற நீங்களாவது அதை ஃபாலோ பண்ணுவீங்கள்ல, அதுக்காக தான் இன்றைக்கி முழுக்க முழுக்க ஹேரை எப்படி பார்த்துக்கணும், உங்களுடைய முடியை நீங்கள் எப்படி பராமரிக்கணும், எந்த மாதிரி மெயின்டைன் பண்ணணும், அதுக்கு என்ன மாதிரி நீங்கள் ஊட்டச்சத்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஓகே, ஒவ்வொரு டிப்ஸாக சொல்கிறேன், ஓகேவா? First of all, hair fall, முடி ரொம்ப ரொம்ப கொட்டுது. அதுக்கு மெயின் காரணம் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா உடல் வந்து சூடு. டெய்லி தலைக்கு குளிக்கணும். இது வந்து மேக்ஸிமம் சாத்தியம் ஒரு சாத்தியக்கூறு இதுக்கான கம்மி தான் எனக்கு தெரிஞ்சு. சத்தியமாக நிறைய பேரால முடியாது. ஆனால் டெய்லி தலைக்கு குளித்தா கண்டிப்பாக ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆகுது. நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஆனால் தலைக்கு குளித்தா சில பேருக்கு ஒத்துக்காது. இந்த சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு, இந்த என்ன சொல்கிறது, நீர் வடியும் சில பேருக்கு. ஒரு டெய்லி தலை குளிச்சிட்டாங்கன்னா தும்மு தும்மல் வரும், நீர் வடியும். அதனால் சில பேர் வந்து தலை குளிக்க முடியாது பார்த்தீங்களா. ஆனால் தலை என்னால் என்னால் தலை குளிக்க முடியும், குளிர்ச்சி எனக்கு ஒத்துக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் டெய்லி தலை குளிங்க. முக்கியமான விஷயம், காலையில் ஆறு மணிக்கு முன்னாடியே குளிக்கணும். இதையே நான் சொல்லிக்கிறேன், சரிங்களா? தலை குளிக்கணுன்னே நான் எந்திரிச்சு நல்லா உச்சி வெயிலுக்கு சூரியன் வந்த பிறகு குளிக்கணும்னு அவ சொல்ல கிடையாது. ஆறு மணிக்கு முன்னாடியே, ஆறுலேருந்து ஏழு மணிக்கெலாம் நீங்கள் குளிச்சுட்டு குளிச்சிடணும். வெயில் வரதுக்கு முன்னாடியே நீங்கள் குளித்தா தான் உங்கள் உடல் சூடு வந்து தணியும், ஓகேவா? இது ஒரு டிப்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, சில பேர் வந்து பகலில் தலைக்கு நல்லா எண்ணெய் வைப்பாங்க. அந்த தவறை மட்டும் ஒரு நாளும் பண்ணாதீங்க. நீங்கள் நினைக்கலாம், என்னடா எண்ணெய் வைக்கலான்னா வீட்டில் திட்டுவாங்க, நீங்கள் என்ன எண்ணெய் வைக்கக்கூடாதுங்கிறீங்க அப்படின்னு நினைக்கலாம். முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட காற்று வந்து அவ்வளோ சுத்தமாக இருந்துச்சு, சுத்தமான காற்று, எந்த பொல்யூஷனும் கிடையாது. ஆனால் இப்போ அப்படி இருக்குதா? கண்டிப்பாக இல்லை. காற்றுல அவ்வளோ பொல்யூஷன் இருக்குது, அவ்வளோ டஸ்ட் இருக்குது, அவ்வளோ தூசி இருக்குது, சரிங்களா? இப்போ நீங்கள் தலைக்கு நல்லா நிறைய எண்ணெய் வச்சுக்கணும்னு வச்சுக்கோங்க. நல்லா வகுடு நிறைய நிறைய பேர் எண்ணெய் வைப்பாங்க, நல்லா குளிர்ச்சி சொல்லி எண்ணெய் வைப்பாங்க. ஒரு பகல் நீங்கள் வச்சுருக்கும் போது அந்த காற்றுல வர டஸ்ட் எல்லாமே உங்கள் வகுடில் தான் படியும், அதாவது முடியோட வேர்க்கால்களில் படியும். அது மூலமாக தான் உங்களுக்கு பொடுகு வருது, புரியுதா? அதனால உங்களுக்கு ஹேர் ஃபால் ஆயிரும். பொடுகு என்ன பண்ணுவோம்னா அப்படியே முடியில படிஞ்சு அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் முடிக்கு என்ன மாதிரி ஆயில் கொடுத்தாலும் அது உங்கள் ஹேருக்கு போக விடாமல், உள்ளே இருக்கிற ஹீட்டையும் வெளியே வர விடாமல் அப்படியே இப்போ இன்னும் ஒரு லேயர் மாதிரி உங்கள் தலையில் படிஞ்சிடுச்சுன்னா முடி வந்து கொட்டோ கொட்டோன்னு கொட்டும், சரிங்களா? அதனால தான் சொல்லுவேன், நான் பகலில் வந்து எண்ணெய் வைக்காதீங்க. அப்போ எப்போ எண்ணெய் வைக்கணும்? நைட்டு வைங்க.
ஒன்று நைட்டு நல்லா வைங்க. நல்லா வைங்கன்னு குளு குளுன்னெலாம் தேய்க்கக்கூடாது எண்ணெய், புரியுங்களா? முடிக்கு தேய்ங்கன்னா எல்லாத்தையும் இப்படி போட்டு வரட்டு வரட்டு தேய்ங்க. அப்படி இல்லை, இங்கே இருக்க உங்கள் வேர்க்கால்கள் இருக்குது பார்த்தீங்களா, ஒவ்வொரு முடியாக ஹேராக இது பண்ணி இது பண்ணி உங்கள் வேர்க்கால்களை மட்டும் தான் முடி போடணும். அப்படி ஃபிங்கர்ஸை டிப் பண்ணி இப்படி மசாஜ் பண்ணணும். இந்த மாதிரி பண்ணணும், அவ்வளோதான். அழுத்தி அழுத்தி கொஞ்சம் மண்டிக்கு மட்டும் மசாஜ் பண்ணி விடுங்க. அதுதான் முடிக்கு எண்ணெய் வைக்கிறது. எண்ணெய் வைக்கிறதுன்னு அப்படி கையில் ஊற்றி தப்பிட்டு தலையில் தப்புறது கிடையாது, சரிங்களா? நைட்டு வச்சுக்கலாம். சில பேர் நைட்டு வச்சுக்க முடியாது, எனக்கு வந்து ஒத்துக்காது அப்படிங்கிறவங்க நீங்கள் குளிக்கிறதுக்கு ஒரு ஒரு மணி நேரம், குறைஞ்சது ஒரு மணி நேரம், அதிகபட்சம் ரெண்டு மணி நேரம் அந்த மாதிரி வச்சு கூட குளிக்கலாம். இப்போ நீங்கள் ஒரு அஞ்சரைக்கு எந்திரிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தலைக்கு எண்ணெய் வச்சுட்டு ஒரு ஏழரைக்கெல்லாம் குளிச்சிருங்க. இந்த மாதிரி பண்ணுங்க. சரி, குளித்த உடனே என்ன பண்ணணும்? போட்டு நல்லா டவலை வச்சு டப்பு டப்புன்னு போட்டு முடியை போட்டு அடிக்கணும், அப்படி தானே? இப்படி தொங்க போட்டு இப்படியே டப்பு டப்புன்னு அடிப்பாங்கல்ல, அந்த தவறை மட்டும் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் குளிச்சு குளிச்சுட்டு இருப்பீங்க, அப்போ தான் குளிச்சிருக்கீங்க. அப்போ என்ன ஆகும்னா உங்கள் இந்த ஹேர் வந்து உருவாகிற இடம் மெழுகு மாதிரி தான் இருக்கும். அப்போ ஈரம் பட்டு என்ன ஆயிருக்கும், அதில் கொஞ்சம் வீக்காக தான் இருக்கும், ஓகேவா? அது காயிற வரைக்கும் அந்த இடம் வீக்காக தான் இருக்கும். நீங்கள் அப்படி ஓங்கி நீங்கள் டவலை வச்சு அடிக்கிறதுனாலையோ, சில பேர் ஈரமாக இருக்கும்போதே சீப்பு வச்சு தெத்தல் எடுக்க ஆரம்பிப்பாங்க, ஈஸியாக இருக்கும்ன்ட்டு. அந்த தவறையும் பண்ணாதீங்க. அப்படி பண்ணிங்கனாலே உங்களுக்கு முடி அங்கேருந்து ஈஸியாக பிஞ்சு பிஞ்சு வர ஆரம்பிச்சிடும். ஸோ அப்படி பண்ணாதீங்க. அப்போ என்ன பண்ணலாம், ஃபேன் காற்றுல ஆற போடுங்க. சினுக்கு வாரி இருக்குது பார்த்தீங்களா, சினுக்கு வாரியை வச்சு சினுக்கிடுங்க. சினுக்கு வாரி எப்படி சொல்கிறது, ஆ இந்த கம்பியாக நீளமாக இருக்கும். எங்கள் ஊர்லலாம் நாங்கள் அதை வச்சு தான் யூஸ் பண்ணுவோம். சினுக்கு வாரி சிக்கு எடுக்கிறதுக்குன்னு வச்சுக்கோ சினுக்கு வாரி. இந்த ஈரத்தலையோடு இருந்துச்சுன்னா ஃபேன் கீழே உட்காந்துக்கிட்டோ இல்லை கொஞ்சம் வெயில் பக்கம் நின்று கூட சினுக்கு வாரி வச்சு சினுக்கு சினுக்கு எடுங்க, சரிங்களா? இல்லைன்னா கையை வச்சு கொஞ்சம் தட்டி தட்டி விடுங்க. இன்னொன்று ஹேர் ட்ரையர் யூஸ் பண்ணாதீங்க. ஹேர் ட்ரையர் யூஸ் பண்ணிங்கன்னா உங்கள் முடி வந்து சீக்கிரமாகவே நொறுங்கும். முடி ட்ரை ஆகி அப்படியே நொறுங்க ஆரம்பிச்சிடும், ஓகேவா? அதனால் ஃபேன் காற்றுலையோ இயற்கையான காற்றுலையோ வெயில் மூலமாகவோ உங்கள் முடியை நீங்கள் காய வைக்க பழகிக்கோங்க. ஹேர் ட்ரையர் யூஸ் பண்ணாதீங்க. அடுத்தது அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆ சில பேர் சொல்லுவாங்களே என்னோடய முடி ரொம்ப நொறுங்குது. ஒன்று வந்து ஹேர் ட்ரையர் யூஸ் பண்ணுறது, இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஹேர் விடுவாங்க, முடியை விரித்து போடுறது, அப்புறம் போனிடெயில் போடுறது. போனிடெயில்னால் எங்கள் ஊர் பாஷையில் குதிரைவால் கொண்டை. இந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு முடி கொட்டும், அதை யாராலையும் தடுக்க முடியாது. நீங்கள் ஃப்ரீ ஸ்டைல் உங்கள் போனி டெயில்னால் ஏதாவது ஸ்பெஷல் டேக்கு போட்டுக்கோங்களேன். டெய்லியும் நீங்கள் போனி டெயில் இந்த மாதிரி ஃப்ரீ ஸ்டைல் ஃப்ரீ ஹேர்லாம் விட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், முடி உங்களுக்கு பாழாயிரும். அப்புறம் ஃப்யூச்சரில் மண்டையில் முடி இருக்காது, ஜவுரி முடி வைக்கிற மாதிரி நிலமை ஆகி போயிடும், புரியுதா? ஸோ அந்த தவறை பண்ணாதீங்க. அப்போ என்ன பண்ணலாம், மேக்ஸிமம் பின்னி போட பாருங்கள். பின்னி அடியில் மடித்து கிளிப் போட பாருங்கள். வீட்டில் இருக்கிறீங்கன்னா, நான் வீட்டில் தானே இருக்கேன், நான் முடி விரித்து போட்டிருக்கேன், நான் வீட்டில் தானே இருக்கேன், நல்லா குதிரைவால் போட்டிருக்கேன், அந்த தவறை பண்ணாதீங்க. வீட்டில் இருந்தீங்கன்னா நீங்கள் உங்கள் ஹேரை எவ்வளோ அழகாக பராமரிக்கலாம் தெரியுமா? நல்லா தலைவாரி நல்லா நுனி வரைக்கும் பின்னி, எங்கள் ஊர்லலாம் ரிப்பன் வச்சு கட்டி போட்டுருவாங்க. அவங்க முடி அவ்வளோ அழகாக அவங்க பாதுகாத்துப்பாங்க.
அதுக்கப்புறம் இல்லைன்னா என்ன மாதிரி இதாக இருக்குல்ல, இந்த மாதிரி நல்லா டீச்சர் கொண்டை போட்டுக்கோங்க, சரிங்களா? இப்படி போட்டிங்கன்னா ஹேர் ஃபாலை கண்ட்ரோல் பண்ணலாம், முடியை நீங்கள் பாதுகாக்கலாம், முடி நுனியில் வெடிப்பு வராது, நொறுங்காது. இந்த மாதிரி பண்ணலாம் நீங்கள், ஓகேவா? இன்னொன்று சில பேருக்கு முடி நொறுங்கிட்டு இருக்கும். அவங்க வந்து மேக்ஸிமம் முடி நொறுங்குறவங்க எண்ணெய் தேய்க்கக்கூடாது. அது வந்து பகலில் முடிக்கு எண்ணெயே வைக்கக்கூடாது. ஆனால் என் முடி ரொம்ப ஃப்ரீக்கியாக இருக்கே, ரொம்ப பறக்குது அப்படின்னீங்கன்னா இப்போ தான் ஒரு சில சுத்தமான தேங்காய் எண்ணெய், அது எங்கள் நிலைமை நீங்கள் என்ன என்ன நினைக்கிறீங்கன்னு தெரியல. இப்போலாம் இல்லையா பாட்டிலில் இந்த மாதிரிலாம் வாசனையாக வர்றதுலாம் தேங்காய் எண்ணெயே கிடையாது. சுத்தமான தேங்காய் எண்ணெய் எப்படி இருக்கும் தெரியுமா? கட்டியாக இருக்கும். எந்த கெமிக்கலுமே யூஸ் பண்ணாமல் எடுக்கிற தேங்காய் எண்ணெய் வந்து தண்ணியாக இருக்காதுங்க, கட்டியாக இருக்கும். எங்கள் அம்மாலாம் எண்ணெய் எடுத்து வச்சாங்கன்னா அந்த எண்ணெய் ஒரு மாதிரி மங்கலாக இறுகி போய் கட்டியாக தான் இருக்கும். அதுவும் குளிர்காலத்தில் ரொம்ப கட்டியாயிரும். கையை வச்சு தேய் தேய் எதை அந்த பாட்டிலை போட்டு தேய் தேய் தேயின்னு தேய்ப்போம். காலையில பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பணும், தேய்ச்சாதான் எண்ணெய் ஒழுகும் அப்படின்ட்டு. ஏன்னா ஸ்கூலில் எண்ணெய் தேய்க்கலாம் திட்டுவாங்கல்ல, அங்கே போட்டு தேய் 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 தேய்ன்னு தேய்ச்சிருவோம். இல்லை அடுப்பங்கரை கிட்ட கொண்டு போய் எப்போ அந்த சூட்டில் அது உருகும். ஏன் அதில் கெமிக்கல் கிடையாது, அதுதான் சுத்தமான எண்ணெய். அந்த மாதிரி எண்ணெய் நீங்கள் இப்படி லைட்டாக இப்படி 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 தொட்டு லைட்டாக ரப் பண்ணி நீங்கள் உங்கள் ஹேருக்கு வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஆனால் ஃப்ரீ ஹேர் மட்டும் விடாதீங்க, தயவு செஞ்சு ஃப்ரீ ஹேர் விடாதீங்க. பின்னி போட்டு பழகுங்க, முடி நொறுங்காமல் பார்த்துக்கலாம், சரிங்களா? இன்னொன்று, எனக்கு அங்கங்கே மண்டையில் கேப் இருக்குது, என் மண்டையுமே அப்படி தான் இருக்கும். அங்கங்கே கேப் இருக்குது, எனக்கு ரொம்ப வகுடுலாம் தெரியுது, அசிங்கமாக இருக்குது அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. அவங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நான், கருவேப்பிலை மோர். அவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா ஹீமோகுளோபின் லெவல் ரொம்ப கம்மியாக இருந்தால் ஹே இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். மோரில் கருவேப்பிலையை போட்டு அடித்து உப்பு இல்லாமல் குடித்தாலும் சரி, இல்லை பாதி உப்பு போட்டு குடித்தாலும் சரி, இல்லை நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். இன்னொன்று பார்த்திங்கன்னா கம்பு, கம்பம்புல் பார்த்துருக்கீங்கள்ல, அந்த கம்பம்புல்லை ஒரு நாள் முழுக்க ஊற வச்சு நைட்டு அதை வடிகட்டி வச்சிடணும். வடிகட்டி வச்சிட்டிங்கன்னா அடுத்த நாள் வந்து அது லைட்டாக முளை விட்டுருக்கும். அதை வந் அந்த ஸ்ப்ரவுட்டை நீங்கள் சாப்பிடணுங்க. இதை சாப்பிட்டா வழுக்க மண்டையில் கூட முடி முளைக்குமா. நானும் அதை ட்ரை பண்ண போகிறேன், கூடிய சீக்கிரம் அதை ட்ரை பண்ணி நானும் உங்களுக்கு ரிசல்ட் சொல்கிறேன், ஓகேவா? ஒரு பாட்டியம்மா சொன்ன கதை இது என்கிட்ட. பாட்டியம்மா அதை சொன்னாங்க, இப்படி பண்ணு கண்டிப்பாக உன் மண்டையில் முடி முளைக்கும் அப்படின்னாங்க அந்த பாட்டியம்மா, சரிங்களா? இந்த மாதிரி பண்ணலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா சூடான ஐட்டங்கள் வந்து எதுவும் சூடான ஐட்டங்கள்னால் காப்பி டீயான்னு கேட்காதீங்க, உடலுக்கு சூடு தரக்கூடிய ஐட்டங்கள் எடுத்துக்காதீங்க. வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக வீட்டில் இருக்கீங்கன்னா உங்கள் தலைக்கு ஏதாவது பேக் யூஸ் பண்ணுங்கள். உதாரணத்துக்கு சீகக்காய், சீகக்காய்னா பேக்கெட் சீகக்காய் தயவு செஞ்சு வாங்காதீங்க. உங்களால் முடியும்னா கண்டிப்பாக உங்கள் அம்மாமார்கள்ட்டயோ பாட்டிமார்கள்ட்டயோ கேளுங்க, பாட்டி சீயக்காய் அரைக்கிறதுக்கு என்னெல்லாம் போடணும்னு கேளுங்க, அழகாக சொல்லுவாங்க.
அழகாக சொல்லுவாங்க. சீயக்காய் அரைக்கிற எல்லாம் போடுன்னு கேளுங்க, அதெல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் வாங்கி நீங்களே மிஷினில் த திரித்து அதை போட்டு வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா அதை நான் எங்கள் அம்மாலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, மொதல் நாள் நைட்டு ஊற போட்டுட்டு அதை அடுத்த நாள் மிக்சியில் ஃப்ரெஷ்ஷாக தண்ணி விட்டு அரைச்சி நல்லா கட்டியாக இருக்கும். அது என் தலையில் போட்டு நல்லா பேக் மாதிரி போட்டு விட்ருவாங்க. இப்படியும் யூஸ் பண்ணலாம். பவுடரை வச்சு யூஸ் பண்ண பண்ணலாம், இப்படியும் யூஸ் பண்ணலாம். ஆனால் எதுனாலும் நீங்களே உங்கள் கைப்பட பண்ணுற விஷயமா இருக்கணுமே தவிர பேக்கெட் ஐட்டம் தயவு செஞ்சு யூஸ் பண்ணாதீங்க. இன்னொன்று ஷாம்பு யூஸ் பண்ணுவாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நான் ஷாம்பு யூஸ் பண்ணலாம், தப்பே கிடையாது. ஆனால் இந்த கெமிக்கல் அதிகமாக இருக்கிற ஷாம்பு வந்து யூஸ் பண்ணாதீங்க. இன்னொன்று எந்த ஷாம்புவாக இருந்தாலும் ஷாம்பு டேரெக்டாக ஹேருக்கு அப்ளை பண்ணாமல் தண்ணியிலையோ இல்லை சோறு வடித்த தண்ணியிலையோ மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். அது வந்து உங்கள் ஹேருக்கு உங்களுக்கு பாதுகாக்கும். இன்னொன்று டிவியில் விளம்பரம் போடுறாங்க தெரியுமா, இந்த மாதிரி ஷாம்பெல்லாம் கொடுக்குற ரிசல்ட்டை விட பெஸ்ட்டு ரிசல்ட் கொடுக்குற ஷாம்புஸ் அது தெரியுமா? டைரக்ட் செல்லிங் மூலமாக வர ஷாம்பு தான் நல்ல ரிசல்ட் கொடுக்கும். நான் நிறைய கம்பெனிஸ் ஐட்டம் டைரக்ட் செல்லிங்கில் வாங்கி நான் ட்ரை பண்ணுவேன், உண்மையிலே வேலை செய்தான்ட்டு. உண்மையிலேயே சூப்பராக வேலை செய்யும். அந்த மாதிரி ஒரு சில டைரக்ட் செல்லிங் கம்பெனிலேருந்து வர ஷாம்பு நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லா சூப்பராக வேலை செய்யும். மேக்ஸிமம் அது வந்து ஆயுர்வேதிக் ஐட்டங்களாக வாங்குனீங்கன்னா அது அதை விட சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். அந்த மாதிரி ஷாம்பை யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா நான் என்னை பொறுத்த வரைக்கும் டிவியில் விளம்பரம் கொடுக்குற எந் எல்லா ஷாம்புமே ஃபுல் அண்ட் ஃபுல் கெமிக்கல், அப்புறம் இந்த கெமிக்கல் தான், அதுக்கு மேலே சொல்ல போனால் ஃபுல் ஃபுல் கெமிக்கல். அதெல்லாம் எனக்கு பொறுத்த வரைக்கும் கேடு தான், அவ்வளோதான். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஹேர் க்ரோத்துக்காக எங்கள் பாட்டி என்ன பண்ணுவாங்கன்னா, கருவேப்பிலை இருக்குல்ல, கருவேப்பிலையை மட்டும் அரைச்சி அதை அப்படி எங்கள் அம்மியில் அரைச்சி தருவாங்க எங்கள் ஆச்சி. கண்ணுக்கு நல்லது, முடிக்கு நல்லதுன்னு சொல்லி அரைச்சி தருவாங்க. அதை மட்டுமே அரைச்சி ஒரு டம்ளரில் ஊற்றி தருவாங்க. டெய்லி குடிக்கணும், அதை நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும். எங்கள் இப்போ இல்லை, எங்கள் ஆச்சி இல்லை, இப்போ அது குடிக்கிற பழக்கமும் இல்லை, சரிங்களா? ஆனால் உங்களால் முடியும்னா நீங்கள் அதை தயவு செஞ்சு பண்ணுங்கள். என்னால் முடியாது. நம்மளுக்கு சோம்பேறித்தனம் அதிகமாகி போச்சு பார்த்தீங்களா? அதனால் நமக்கு அதெல்லாம் பண்ண டைம் கிடையாது. அதனால் குடிக்கிறதில்ல. நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்கள். இன்னொன்று, இந்த தேங்காய் எண்ணெயில் வெந்தயம் இருக்குது பார்த்தீங்களா, வெந்தயத்தை போட்டு வச்சுக்கோங்க. அதுவும் நான் வெந்தயம் அப்புறம் கருஞ்சீரகம் இதை நீங்கள் போட்டு வச்சு யூஸ் பண்ணலாம். அதுவும் நல்லா ம தலைக்கு வந்து குளிர்ச்சியை கொடுக்கும் உங்கள் ஹேருக்கு. வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக உங்கள் ஹேருக்கு ஊட்டச்சத்து கொடுக்கணுன்னா இந்த மாதிரி சீயக்காவோட பேக்கோ இல்லை உங்களுக்கு நீ யூடியூப்பில் நிறைய என்னென்னமோ பேக்லாம் சொல்கிறாங்க, அதுவும் நேச்சுரலாக நம்மளே பண்ணக்கூடிய பேக் தான். ஸோ அந்த மாதிரி ஹேர் பேக்கில் பார்த்து நீங்கள் ப்ரொவைட் பண்ணிக்கலாம். அதுவும் செம்பருத்தி, செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ, வெந்தயம், அப்புறம் தேங்காய் பால்.
தேங்காய் பால், இந்த மூணையும் மிக்ஸ் பண்ணி உங்கள் ஹேருக்கு போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஹேர் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஹேர் அவ்வளோ சூப்பராக இருக்கும், ஸ்மூத்தியாக இருக்கும், ரொம்ப ஃப்ரீக்கியாலாம் இருக்காது. உங்களுக்கே டிஃப்ரெண்ட் தெரியும். ஓகேவா? அதுக்கப்புறம் வேறு என்ன பார்த்தீங்கன்னா, கத்தாழை தேய்க்கலாம். வீக்லி ஒன்ஸ் நீங்கள் கத்தாழை தேய்க்கலாம் உங்கள் ஹேருக்கு. அதுவும் இந்த கத்தாழை தேய்க்கிறதுனால தலையோட பூச்சி வெட்டு, அப்புறம் ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆகும். உடல் சூட்டை வந்து தணிக்கிறதுனால அதிலே பாதி உங்களுக்கு சரியாயிடும். இது நம்ம ரெகுலராக எடுத்துக்கணும். நம்ம ஒரு வாரம் பண்ணுவோம், ரெண்டு வாரம் பண்ணுவோம், மூணாவது நாள் பண்ண மாட்டோம், போர் அடிச்சு போயிடும். எந்த ஒரு விஷயமுமே அப்படி தான், நம்ம எதுவுமே கண்டினியூஸாக பண்ணுறது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு ஒரு இது யூஸ் பண்ணுறீங்கன்னா உடனே ரிசல்ட் வேணும்னு எதிர்பார்க்குறீங்க, அது ரொம்ப தப்பு. உடனே ரிசல்ட் வந்துரும்னு சொல்லி எனக்கு தருவாங்கன்னா கெமிக்கல் கலந்தது தான் தருவாங்க. அது உடனே ரிசல்ட் கொடுக்கும். அது நிப்பாட்டுங்களேன், மறுபடியும் ஹேர் ஃபால் ஆரம்பிச்சிடும். பட் இந்த விஷயங்கள் அப்படி இல்லை. இப்போ ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் நீங்கள் கேப் விட்டால் கூட உங்கள் முடி உங்களுக்கு அப்படியே இருக்கும். இது வந்து நம்ம ச உள்ளுக்குள்ளே எடுத்துக்கிற வேண்டிய பொருள். இந்த கருவேப்பிலை ஜூஸு, இந்த மோரில் கருவேப்பிலை இருந்து குடிக்கிறதெல்லாம் உள்ளுக்குள்ளே எடுத்துக்க வேண்டிய ஐட்டங்கள் பார்த்தீங்களா? இதெல்லாம் உங்கள் ஹேரை வந்து அவ்வளோ அழகாக உங்கள் உள்ளே எடுத்துக்கிறது உங்கள் ஹேரில் தெரியும் உங்களுக்கு. ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை நீங்கள் பா பார்க்க முடியும். வேறு என்ன பார்த்தீங்கன்னா, இது போக எனக்கு உடனே ரிசல்ட் வேணும் அப்படின்னு அப்படின்னு நினச்சின்னு வச்சுக்கோங்களேன், நிறைய டைரக்ட் செல்லிங் கம்பெனிங்கெலாம் ஹேர் டானிக்கு, ஹேர் சீரம், இந்த மாதிரி ஹேர் சீரம்லாம் விற்பனை பண்ணுறாங்க. அந்த மாதிரி வேணால் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் என்ன, அதை நீங்கள் விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சில கம்பெனிஸில் அந்த சீரம் யூஸ் பண்ணுறதை விட்டுட்டோன்னா விட்ட மூணாவது நாளே திரும்ப ஹேர் ஃபால் ஆரம்பிச்சிருது. அதுக்காக யூஸ் பண்ணிகிட்டே இருக்க முடியுமா? நம்மளுக்கு தேவை நிரந்தர தீர்வு அப்படிங்கிற பட்சத்தில் அது நம்ம ஆயுர்வேதிக் ஐட்டங்கள் மட்டும்தான். ஸோ நீங்கள் ஹேருக்கு ஹேருக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஆயுர்வேதிக் சம்மந்தப்பட்ட விஷயங்களே நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். நீங்களே ஃப்ரெஷ்ஷாக உங்கள் கையாலேயே அரைச்சி உங்கள் முடிக்கு பேக் போடுறது, அப்புறம் ஆயில் ரெடி பண்ணுறது, இந்த மாதிரி பண்ணிங்கன்னா இன்னும் சூப்பர் சூப்பர் சூப்பராக ரிசல்ட்டு கொடுக்கும். ஓகேவா? ஓகே, அவ்வளோதான். இன்னும் அப்புறம் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நைட்டு தூங்கும்போது சில பேர் வந்து அந்த ஹேரில் இங்கெல்லாம் கிளிப்பு மாட்டிருப்பாங்க. அந்த கிளிப்போடையே படுத்து தூங்கிடுவாங்க. அந்த தவறு தயவு செஞ்சு பண்ணாதீங்க. அது உங்களுக்கு உங்களோட முடியை ரொம்ப பாதிக்கும். ஒன்று நைட்டு இந்த கிளிப்பெல்லாம் கழட்டிட்டு நார்மலாக தலைவாரி லூஸாக பின்னல் போட்டு தூங்குங்க. அதே கிளிப்போட பேனு போய் படுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் முடி அடுத்த நாள் நீங்கள் இழுக்கும்போது வழக்கத்தை விட கூட கொஞ்சம் நிறையா வரும். ஸோ அந்த தவறை என்றைக்குமே பண்ணாதீங்க. வேறு அவ்வளோதான். எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ்லாம் நான் சொல்லிட்டேன். நீங்கள் நினைக்கலாம், சில பேர் கேட்பீங்க, நீங்களும் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறீங்களான்னு கேட்பீங்க. நான் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறது இல்லைப்பா. நம்மளுக்கு அதுக்கெல்லாம் டைம் இல்லை. டைம் இல்லைன்னா அப்படி என்னக்கா வேலை பார்க்குறீங்கன்னு கேட்காதீங்க. நான் சரியான சோம்பேறிங்க. அதனால் நான் இதெல்லாம் பண்ண மாட்டேன். ஒரு ரெண்டு மூணு நாள் திரு தொடர்ந்து பண்ணுவேன்.
அப்புறம் என்னத்தப்பா அப்படின்ட்டு விட்டுருவேன். நம் எங்கள் நம்ம கிராமத்தில் கிடைக்காத கருவேப்பிலையா சொல்லுங்க பார்ப்போம். டெய்லியும் அரைச்சி குடிக்கிறதுக்கு வீட்லேயே மரம் இருக்குது. இருந்தாலும் அது பண்ணுறது கிடையாது. ஏன்? சோம்பேறித்தனம், சோம்பேறித்தனம் உடம்பு முழுக்க ஊறி போய் இருக்குது. அதனால் பண்ணுறதில்ல. பட் இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், நீங்கள் உங்களால் ஃபாலோ பண்ண முடியும், நீங்கள் நல்லா சுறுசுறுப்பான ஆள் அப்படின்னா நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி உங்களோட ரிசல்ட்டை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான். இதுக்கப்புறம் வேறு ஹேருக்கு எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ் இவ்வளோ தான் இருக்குது. நான் வேணால் பிறகு எங்கள் அம்மாட்ட கேட்டு வேணால் நான் ஒரு எண்ணெய் ஒன்று ரெடி பண்ணுவாங்க பார்த்துக்கோங்க. எனக்கு அது த நம்ம மெத்தட் தெரியாது. எங்கள் அம்மாட்ட கேட்டுட்டு நான் உங்களுக்கு அந்த ஆயில் பண்ணுற மெத்தட் என்னன்ட்டு நான் உங்களுக்கு பிறகு நான் இன்னொரு நாள் வீடியோவாக போடுறேன். ஓகேவா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது தப்பாக இருந்தால் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. மறக்காமல் ஃபாலோ பண்ணிடுங்க. Thank you.